Hi all, வணக்கம் and welcome to Kokila life. இன்றைக்கி உங்கள் கூட என்ன வீடியோ ஷேர் பண்ணிக்க போகிறேன்னா, நம்ம கார்த்திகை தீபம் வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து ரொம்பவே சின்ன வீடியோ தான்.
எப்போவுமே கார்த்திகை தீபம்னா ரொம்ப ஆசையாக ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணிகிட்ருப்பேன். அந்த ஆறு மணிக்கு விளக்கு ஏற்றுறது தான் ரொம்ப ஒரு ஹாப்பியாக ஒரு ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டாக நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வெயிட்டிங்லேயே இருப்பேன், எப்போ தான் அந்த ஆறு மணி ஆகும் அப்படின்னு. இந்த வாட்டியும் வந்து கொஞ்சம் நல்லா விளக்கேற்றி சாமி கும்பிட்டேன். பட் வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட்லாம் இல்லைங்க எனக்கு இந்த வாட்டி. அது ஏன்னே தெரியல, காலையிலேருந்து ஒரே மைண்ட் வந்து ஒரு ஆப்சண்ட்டாகவே இருந்தது. எனக்கு வந்து அந்த ஒரு விளக்கேற்றி நல்லா இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு எண்ணம் இல்லைங்க. பட் வந்து வீட்டில் விளக்கு மட்டும் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நினப்பில் தான் இருந்தேன். என்ன தான் நம்ம வந்து கடவுளுக்கு வந்து எவ்வளோ இது செஞ்சாலும் ஒரு சில இது வந்து மனசு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. கடவுளே எதுக்கு நீ என்னை இப்படி சோதிக்கிற அப்படின்னு ஒரு இதுவாக தாங்க இருக்குது. பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்ம நல்ல நாளில் நம்ம விளக்கேற்றி தானே ஆகணும். டெய்லி நம்மளோட ஒரு முக்கியமான கடமையில் வந்து நம்ம விளக்கேற்றி சாமி கும்பிட்றதும் வந்து ஒரு மிகப்பெரிய கடமை தான். அது வந்து எனக்கு எப்போவுமே இருக்கும். நான் எனக்கு வந்து என்ன தான் இருந்தாலும் நான் டெய்லி வந்து வீட்டில் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிடணுன்னா அது மட்டும் தான் நான் வந்து மெயினாக கடமை தவறாமல் பண்ணுவேன். ஒரு சில நாட்கள் மட்டும் தான் என்னால் பண்ண முடியாது. பட் வந்து மற்ற டைம்லலாம் நம்ம வீட்டில் வந்து எப்போவுமே வந்து விளக்கேற்றி நல்லபடியாக சாமி கும்பிட்ருவோம்.
இந்த வாட்டி கார்த்திகை தீபம் வந்து வெள்ளிக்கிழமை தானே வந்தது. அதான் காலையிலேயே வந்து நம்ம வீட்டில் வந்து சாமி கும்பிட்டாச்சு. எப்போவுமே கார்த்திகை தீபம் அன்னைக்கு வந்து நம்ம புதுசாக வந்து ஒரு ரெண்டு மூணு அகல் வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு வரணும். நம்மளுக்கு வந்து பழைய அகல் எத்தனை இருந்தாலும் பெருங்கார்த்திகை அன்னைக்கு நம்ம வந்து அகல் ஏதாவது வாங்கிட்டு வரணும். இதுதான் வந்து பெரியவங்களும் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அதுதான் வந்து நம்மளும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இந்த வாட்டி நான் வாங்கிட்டு வந்தது வந்து ஒரு ஆறு ஏழு வாங்கிட்டு வந்தேன்னு நினைக்கிறேன். அந்த பெரிய அகல் இருக்குது தெரியுமா, அது வந்து கை ஜாயின் பண்ண மாதிரி அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து பார்த்தோன்னே, அதனால அது வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த விளக்கு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. நம்ம கடை பக்கத்தில் வந்து ஒருத்தவங்க கடை போட்டிருந்தாங்க. அவங்க சேல்ஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஒரு ரெண்டு மூணு நாளாக வந்து போட்டுகிட்டே இருந்தாங்களா. எனக்கு வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சி வாங்கணும் வாங்கணும் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் பெருங்கார்த்திகை அன்றைக்கி நான் புதுசாக வந்து இது வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் ஒரு ஆறு ஏழு வந்து சின்ன சின்ன அகல் அது வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பெருசாக ஒரு மூடி போட்டு மூடுவாங்க தெரியுமா விளக்க, அது மாதிரி ஒரு இது வாங்கிட்டு வந்திருந்தேன். பட் வந்து அதை நான் அன்றைக்கி வந்து யூஸ் பண்ணவே இல்லை, மறந்து போய் அம்மா வீட்டிலே வச்சுட்டு போயிருந்தேன். இதில் வேறு என் தங்கச்சி வேறு அந்த அகலுக்கு வந்து பெயிண்டிங்லாம் அடித்து கொடுத்தாங்க, மேடம் இதில் ஏற்று நல்லா சூப்பராக இருக்கும் அப்படின்னு. நானும் வந்து ரொம்ப ஆசையாக அந்த சரி அந்த அகலில் வந்து விளக்கேற்றலாம் அப்படின்னு. பட் வந்து மறந்துட்டு போயிட்டேன். நான் வந்து பாதி தூரம் போனதுக்கப்புறம் நினப்பு வந்தது, ஐயோ நம்ம அந்த இது கொண்டு வரலையே அப்படின்னு. சரி ரிட்டன் வந்து மறுபடியும் வீட்டுக்கு போகணுன்னா கொஞ்சம் லேட் ஆகும், தீபம் வைக்கிறதுக்கு வந்து லேட் டைம் ஆகிடும் அப்படின்னு சொல்லி இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தேன். அதுக்கப்புறம் வெளியே வாசலுக்குலாம் வந்து சின்னதாக வந்து கோலம் போட்டுட்டு நிலவாசலுக்கு மேலேயே வந்து சின்னதாக வந்து லக்ஷ்மி அம்மன் பாதம் இருக்கிற மாதிரி ஒரு அச்சு இருக்குது. அதில் வந்து அழகாக பாதம்லாம் வரைஞ்சி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து உருளிக்கும் வந்து பூ மாற்றிட்டு வெளியே இருந்து விளக்கேற்றி தான் நம்ம எப்போவுமே வந்து உள்ளே கொண்டு போனோம். அதுதான் நானும் ஃபாலோ பண்ணியிருந்தேன். விளக்கேற்றுற டைமில் செம்ம காற்றுங்க, காற்று வந்து நல்லா சுழண்டு சுழண்டு அடிக்குது. நம்ம தீபம் வைக்க வைக்க அது வந்து என்ன ஆகுது, குளிர்ந்து குளிர்ந்து போயிட்டே இருந்தது. சரி சொல்லி எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி ஏற்றிட்டு வெளியே இருந்து ஏற்றி முடிச்சுட்டு அப்புறம் உள்ளேயும் கொண்டு போய் ஏற்றியாச்சு.
இந்த பாவை விளக்குமே நான் லாஸ்ட் இயர் வாங்கியிருந்தேன்.
அதை எடுத்து பத்திரப்படுத்தி வைக்கிறது ரொம்ப பெரிய வேலையாக இருக்குங்க. நம்ம வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் அது நம்மளுக்கு வந்து ஒன்றுமே தெரியாது. நம்ம யூஸ் பண்ணாமல் எடுத்து சேஃப்டி பண்ணி வைக்கணுன்றப்போ கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து புத்தர்கிட்டயே விளக்கு ஏற்றிட்டு கிச்சனில் வந்து ஒரே ஒரு விளக்கு மட்டும் ஏற்றியிருந்தேன். இங்கே வீட்டில் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு என்னடா மேலே பார்த்துட்ருக்குன்னு நினைக்கிறீங்களா? அது ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீடு ஒட்டின மாதிரியே வந்து ஒரு கோவில் இருக்குது. அங்கேயுமே வந்து தீபம் ஏற்றிருந்தாங்க. அதுதான் பார்த்து சாமி கும்பிட்டு வந்துட்டேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப பெரிய thanks. One second happy Karthigai Deepa திருநாள் நல்வாழ்த்துக்கள். பாய், thank you.